ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முன்னேற வந்து தடையை நீங்கும் பரிகாரம் என்ன செய்வது, எப்படி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொருடைய முன்னேற்றத்துக்கும் அந்த தடையாக இருப்பது வந்து அவருக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி தான் காரணம். கல்லடிப்பட்டாலும் அதாவது கண்ணடிப்படக்கூடாது அப்படின்னு சொல்வார்கள் இல்லையா, அப்படி கண் திருஷ்டி என்பது வந்து ஏற்பட்டு விட்டால் வந்து அவர்களுடைய வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அப்படிப்பட்ட எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்த கண் திருஷ்டியை வந்து நீங்குவது செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அல்லது அமாவாசை தினங்களில் வந்து செய்வது என்பது மிகவும் சிறப்பு. யாருக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டிருக்கிறதோ அவர்கள் தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு பூண்டு எடுத்துக்கொள்ளுங்கள், மொட்டு உடையாத கிராம்பு, ஏழு பச்சை கைப்பூரம், ஏழு துண்டுகள், அதே ஒரே ஒரு படிகார கல் வந்து ஒரு கடித்துண்டு இவற்றை வந்து எடுத்து அந்த பேப்பரில் வந்து நன்றாக மடித்து கொள்ள வேண்டும். இப்பொழுது வந்து ஒரு அகலமான ஒரு மண் சட்டியோ அல்லது அகல் விளக்கையோ எடுத்து அதற்குள் வந்து நாம் மடித்து வைத்திருக்கணும். அந்த பேப்பரை வைக்க வேண்டும். அந்த அதுக்குள்ளே இந்த பேப்பருக்கு மேலாக வந்து ரெண்டு கைப்புறத்தை வைத்து அந்த கைப்புறத்தை வந்து ஏற்றி யாருக்கு கண் திருஷ்டி இருக்கிறதோ, யாருடைய முன்னேற்றத்தில் வந்து தடைகள் உண்டாகுதோ அவர்கள் வந்து வலதுபுறமாக மூன்று முறை, இடதுபுறமாக மூன்று முறை வந்து மேலிருந்து கீழாக மூன்று முறையும் சுற்றிவிட்டு அந்த எரியும் பேப்பரை வந்து வீட்டிற்கு வெளியே வந்து எடுத்து சென்று ஓரமாக வைத்து விட வேண்டும். இவை அனைத்தும் எரிந்து சாம்பலாவது போலவே வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளும் கண் திருஷ்டிகளும் வந்து எரிந்து சாம்பலாகிவிடும். ஒரு முறை இந்த பரிகாரத்தை வந்து செய்தாலே அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை வந்து உணர முடியும். தீவிர கண் திருஷ்டியால் வந்து பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் வார வாரம் இதை செய்யலாம். அப்படி இல்லாதவர்கள் வந்து மாதத்துக்கு ஒரு முறை அமாவாசை தினத்தன்று செய்தாலும் பரவாயில்லை. இந்த மாதிரி நீங்களும் செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி கண் திருஷ்டி எல்லாம் நீங்கும் அப்படின்னு கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.